இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வேதத்திலிருந்து சிறிதளவு அறிவு கொடுக்கப்பட்டோரின் நிலை என்னவென்று நீர் கவனிக்கவில்லையா? அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாவின் வேதத்தின் பக்கம் வாருங்கள் என அவர்கள் அழைக்கப்படும் போது அவர்களில் ஒரு பிரிவினர் அதனை புறக்கணித்து திரும்பிச் செல்கிறார்கள். அவர்களின் இந்த நடத்தைக்கு காரணம் சில குறிப்பிட்ட நாட்களை தவிர நரக நெருப்பு எங்களை நிச்சயமாக தீண்டாது என்று அவர்கள் கூறி வந்ததேயாகும். தாமே இயற்றிக்கொண்ட கோட்பாடுகள்தாம் அவர்களின் சமய விவகாரங்களில் அவர்களை பல தவறான கருத்துக்களில் உழல வைத்திருக்கின்றன. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த யூதர்களை பார்த்து சொல்கிறான், இந்த வேதத்திலிருந்து சிறிதளவு அறிவு, அந்த வேதத்தில் கொஞ்சம் அறகுறையாக கற்று வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வேதம் மாறிடுச்சு, நிறைய விஷயங்கள் மாற்றிட்டாங்க. அப்போ அவங்கள அவங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கவனிக்கலையா அப்படின்ற. இப்போ இதே மீனிங்கு இன்றைக்கி முஸ்லீம்களுக்கும் பொருந்தும். வேதத்தை பற்றி ஃபுல் நாலேஜெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, கொஞ்சம் அறகுறை நாலேஜ். சில சொர்க்கத்தை பற்றிய வசனங்கள், சில நரகத்தை பற்றிய வசனங்கள், தொழுகையை பற்றி சில வசனங்கள், அல்லாவுடைய தன்மையை பற்றி சில வசனங்கள், இதெல்லாம் படித்து வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் இவங்க ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவங்க டிசைன் பண்ணுற தீன் தான். இந்த இன்னைக்கு முஸ்லீம்கள் வச்சிருக்கிற இஸ்லாத்துக்கு அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொந்தக்காரர்கள் கிடையாது. இவங்களுடைய கற்பனை கோட்டை தான் இதுதான். அல்லாஹ் இந்த இடத்துலையும் சொல்கிறான், எப்படி வச்சிருக்கிறாங்க, இவர்களை கவனிக்கலையா, இவங்களை பார்க்கலையா? அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாவ அல்லாவின் வேதத்தின் பக்கம் வாருங்கள் என அழைக்கப்படும் போது அவர்களில் ஒரு பிரிவினர் அதை புறக்கணித்து திரும்பி செல்கிறார்கள். வாங்க அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்டா அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க, அசால்ட்டாக போகிறாங்க, கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. வேதத்தை வச்சிருக்காங்க, ஆனால் வேதத்தின்படி நடக்கலாம் வாங்கன்னு கேட்டால் வரமாட்டேங்கிறாங்க. அவர்களின் இந்த நடத்தைக்கு காரணம் ஏன் இவங்க இப்படி திமிரா நடக்கிறாங்க தெரியுமா? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், குறிப்பிட்ட நாட்களை தவிர நரக நெருப்பு எங்களை நிச்சயமாக தீண்டாது. நாங்கள் சொர்க்கத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாள் போயிடுவோம், கொஞ்ச நாள் தான் எங்களை நரகத்தில் போடுவோம். இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட போய் கேள, தொழுகாமல் இருக்கிற ஏன் அப்படி இருக்கிறேன்னு கேள்ப்பார். அவன் சொல்லுவான், நான் களிமா சொல்லியிருக்கிறேன், நான் களிமா சொல்லியிருக்கிறேன், இந்த களிமாவுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் இருக்குன்னு ரசூல்லா வாக்குறுதி கொடுத்தாங்க. அதை நம்பி அதை வந்து எங்கள் ஹஜ்ரத் எங்களுக்கு சொன்னார். இதுக்காகத்தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் இஷ்டத்துக்கு துனியாவில் நாங்கள் விரும்புறதை என்ஜாய் பண்ணுறோம். அல்லாஹ் வந்து ரஹமானு ரஹீமு, இறக்க குணம் கொண்டவன், எப்படியா இருந்தாலும் எங்களை சொர்க்கத்தில் போட்டே தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் களிமா எங்கள் வாயிலேருந்து சொல்லிட்டோம். இந்த களிமா வந்து சொல்லாமல், அதாவது இந்த அபூஜஹிலுக்கெல்லாம் அறிவு இல்லையா? சாதாரண இந்த ஒரு டயலாக் அடிக்கிறதுக்கு அவனுக்கு கசத்துச்சு, அதுக்காகவா மாட்டேன்னா?
பப்ளிக்காக இல்லைன்னா கூட வீட்டில் போய் உட்காந்து களிமா சொல்லியிருக்கலாம்ல. சரி, வெளியே பகிரங்கமாக சொல்லலாம் கூட வெக்கமாக இருக்கும், ரசூல்லா முன்னாடி தோத்ததா ஆயிரும்ட்டு. வீட்டில் போய் உட்காந்து டெய்லி நைட்டு உட்காந்து நூறு தாட்டி களிமா சொல்லலாம்ல. களிமா இந்த மீனிங்கில் நாம் சொல்கிற மாதிரி வாயில் சொல்கிறதுக்கு பேர் இல்லை களிமா, வாழ்க்கையாக நான் நடப்பேன்னு உறுதி சொல்கிறதுக்கு பேர் களிமா. புரியுதா? அந்த களிமாவுக்கு தான் வெயிட்டு, அதுக்கு தான் சொர்க்கம். நாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற அந்த களிமாவுக்கு வந்து சொர்க்கம் கிடையாது. செயலும் இருக்கணும், சொல்லும் இருக்கணும். வெறும் சொல்லுக்கும் வெயிட்டே கிடையாது, களிமாவுக்கு வெயிட்டு கிடையாது. இப்போ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அதை நினச்சிக்கிட்டு இதே தான் யூதர்களும் நினச்சிருக்காங்க. யூதர்கள் ரசூல்லா ஈசா நபியை கொல்ல முயற்சி பண்ணா என்ன தைரியம்? இதே தான், கொஞ்ச நாளில் நாங்கள் நரகத்துக்குலேருந்து சொர்க்கத்துக்கு வந்துடுவோம். அதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்கள் அவங்களுடைய விளக்கங்கள் அவங்களே சொல்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் அல்லாவுடைய செல்ல பிள்ளைங்க, அல்லாஹ் எங்களை செலக்ட் பண்ணிட்டான், அதனால தான் நாங்கள் பை டிஃபால்ட்டு முஸ்லீம்களாக பிறந்திருக்கோம், அல்லாவுடைய செல்ல பிள்ளைங்க நாங்கள். இப்போ மறுமையில் எல்லாருக்கும் காஃபர்களுக்கெல்லாம் நரகத்தில் போடணும். இப்போ இப்போ நாங்களும் வந்து அவங்கள மாதிரி சில வேலைகள் செஞ்சுருக்கோம், காஃபர்கள் மாதிரி நாங்களும் பொய் சொல்லியிருக்கோம், விபச்சாரம் பண்ணியிருக்கோம், ஏமாற்றிருக்கோம். இப்போ அது அதுக்கு நான் இந்தா நீ திருடினதுனால நரகத்துக்கு போன்னு காஃபரை சொல்லுவான், நீ ஏமாத்துனதுனால நரகத்துக்கு போன்னு சொல்லுவான். இப்போ இந்த இடத்துல எங்களை வந்து விட்டானா காஃபிர் கோச்சுக்குவான்ல, அவனை ஏமாத்துறதுக்காக எல்லாம் என்ன பண்ணுவான், எங்களை வந்து நரகத்தில் அப்படி போக சொல்லுவான். போனோடனே அந்த பக்கம் இன்னொரு கதவு இருக்கும், அப்படியே நாங்கள் போந்து அப்படி வந்துடுவோம். இதுதான் எங்களுடைய டெக்னிக்கு. இது வந்து இப்படி வந்து இவங்க விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே தான் இன்றைக்கி முஸ்லீம் என்ன சொல்கிறான், நான் தொழுகை விட்டாலும் எனக்கு வந்து என்ன நடக்கும், தொழுகை விட்டால் அந்த எவ்வளோ தொழுகை விட்டானோ அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், அல்லது ஒரு ரெண்டு மணி நேரம், அல்லது ஒரு பத்து நாள், ஒரு வருஷம், ஏதோ ஒன்று கொஞ்ச நாளைக்கு நரகத்தில் போடுவான். செத்தா போயிடுவேன், சாக மாட்டேன்ல. அதுக்கப்புறம் அப்புறம் கத்துற கத்துல அல்லாஹ் இறக்கப்பட்டுருவான்ல. அப்புறம் கடைசியாக என்ன பண்ணுவான், களிமா சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான், எப்படியும் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவான். அப்போது களிமா நாங்களும் சொல்லியிருக்கோம், அதே டெக்னிக் தான். ஆனால் அவங்க அந்த மாதிரி சொல்கிறது இல்லை முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரொம்ப நாள் எரிக்கப்படுவோம், கறிக்கட்டை ஆயிடுவோம், கடைசியாக அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், எங்களை சொர்க்கத்தில் போட்டுருவான். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அல்லாவுக்கு வேறு வழியே கிடையாது, எங்கள் களிமாவுக்கு அவன் மதித்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அதுதான் அவங்க கணக்கு. இப்படி கற்பனை பண்ணதுனால தான் என்ன பண்ணுறாங்க, அல்லாவுடைய ஆர்டர்ஸுக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுக்கறது இல்லை. இது காரணம் என்ன, இப்படி இவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்த அந்த ஆன்மீக தலைவர் அவங்க தானே அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை நம்பி தானே அவங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. அது இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ படிச்சிருக்கியா, நீ மதரசால படிச்சிருக்கியா, அதுவா இதுவாங்கிறேன். புரியுது? அதனால் இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு, சஹாபாக்கள்கிட்ட இருந்த நேர்மை நம்மகிட்ட இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்த அந்த பண்புகள் நம்மகிட்ட இல்லை. அப்போ அதுதான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். இப்படி சொல்லிக்கிறாங்க, சில குறிப்பிட்ட நாட்களை தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டாதுன்னு சொல்கிறாங்க. தாமே இயற்றிக்கொண்ட கோட்பாடுகள் தாம் அவர்களின் சமய விவகாரங்களில் அவர்களை பல தவறான கருத்துக்களில் உழல வைத்திருக்கின்றன.
இந்த சட்டமெல்லாம் இவனுங்களே எழுதிக்கிறானுங்க, இவனுங்களே நினச்சிக்கிறானுங்க, இப்படி கொஞ்ச நாள் தான் நரகத்துக்கு போவேன்ட்டு. அதை நினச்சிக்கிட்டு தங்களை தாங்களே மார்க்க விஷயத்தில் ஏமாற்றிக்கிறாங்க, இப்படியே கற்பனை பண்ணிட்டு இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் ஐயமின்றி வரவிருக்கின்ற ஒரு நாளில் நாம் அவர்களை ஒன்று திரட்டும் போது அவர்களின் நிலை என்னவாகும்? சந்தேகமே இல்லாத ஒரு நாள் வரவிருக்கு. அந்த நாளில் ஒன் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டும் போது நீ நினச்சதெல்லாம் தப்பு கண்ணா, பர்மனண்ட்டு நீ நரகவாசி ஆயிட்ட, இப்போ நீ நரகத்துக்கு போகணுன்னு நான் அப்போ சொல்லும்போது உனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறான். இதெல்லாம் வந்து அதுதான் நான் சொல்கிறேன்ல இன்றைக்கி, அந்த அதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன், புரியுதா? இஸ்லாமுங்கிறது ஏதோ கேட்டுட்டு சும்மா இருக்கிறது இல்லை, வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். இதுக்கு மிகப்பெரிய தியாகம் தேவை. உடம்பு நோகணும், கையிலேருந்து காசு போகணும், அடி வாங்கணும், உத வாங்கணும், அலையணும், புரியுதா? தூக்கத்தை கெடுக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் சொர்க்கம் கிடைக்கும். ஜாலியாக உட்காந்து இஸ்லாத்துக்கு சொர்க்கத்துக்கு போயிடலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இன்னும் வந்து உங்கள் வாழ்க்கையில் மெயின் வாழ்க்கைக்கு இன்னும் நீங்கள் என்ட்ரி ஆகலை. இப்போ விளா இப்போ இருக்கிறதெல்லாம் என்ன ஜாலியான வாழ்க்கை தான் உங்களுக்கு, புரியுதா? இப்போ இருக்கிறது வரைக்கும் நான் ட்ரெய்லரு, இன்னும் மெயின் பிக்சருக்கு நீங்கள் வரல. இன்னும் நாங்கள் செத்துட்டோம்னா, பெரிய ஆட்கள் யாராவது செத்துட்டோம்னா அதுக்கப்புறம் உங்கள் தோளில் பாரம் விழுந்ததுன்னா தெரியும். அப்போ உங்கள் வாழ்க்கை எந்த டைரெக்ஷனில் போகுது, அந்த நேரத்தில் என்னென்ன ஆகுது, அதெல்லாம் தெரியாது, புரியுதா? அதெல்லாம் இப்போவே பார்த்து கலெக்ட் போட்டு வச்சுக்கணும். குழந்தைங்கள முன்னாடியே வளர்த்துக்கணும் ஒழுங்கா. விட்டுட்டு அப்புறம் குழந்தைகள்லாம் விட்டால் பிடி வேறு வாழ்க்கைக்குள்ளே பூந்துட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் வண்டி மாறாது. அது வந்து ரயில்வே ரயில்வே தண்டவாளம் மாதிரி, அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அல்லாவும் ஞாபகம் வராது, அல்லாவுடைய ரசூலும் ஞாபகம் வர மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொரு அடியிலையும் நீ வெளியே ரோட்டில் எடுத்து வச்சேன்னா அல்லாவை மறக்கடிக்கிற ஆட்கள் தான் உனக்கு கூட இருப்பாங்க. அல்லாவை ஞாபகப்படுத்துறத வியாபாரம் ஞாபகப்படுத்தாது, நண்பர்கள் ஞாபகப்படுத்த மாட்டாங்க, புரியுதா? உறவினர்கள் ஞாபகப்படுத்த மாட்டாங்க. அல்லாவை ஞாபகப்படுத்துறது ரொம்ப ரேர் ஆயிரும் வெளியே கால் எடுத்து வச்சேன்னா. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அல்லாவை ஞாபகப்படுத்துகிறவனா பார்த்து வச்சுக்கணும், புரியுதா? நண்பர்கள் எப்படி இருக்கணும்? அல்லாவை ஞாபகம் நாம் மறந்தாலும் அல்லாவை அவன் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும். அவன் தான் நல்ல நண்பன், அவனோட தான் சேரணும். நம்ம என்ன பண்ணுவோம்? யார் பெரிய ஆள், யார் வந்து பவரான ஆள், யாருக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, யார் வந்து நம்ம கூட சேர்ந்து சுற்றுவா, யார் நம்ம கம்பெனி கொடுப்பா, இந்த மாதிரி முசீபத்துகளோடு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, மறுமை நாளில் போய் நின்றுவோம். நிற்கும் போது அல்லாஹ் சொல்லுவான், நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு, நீ வாங்கின வாழ்க்கைக்கு இதுதான்ப்பா கிடைக்கும், நரகம்தான் வேணும், அது இத்தனாவது கிரேடு நரகம் கிடச்சிருக்கு, போய்க்கிறியா? அப்போ நீ கெஞ்சிருவ, கதறுவ, ஒன்றும் பண்ண முடியாது. ரசூல்லாவும் ஒன்றும் பேச முடியாது. அதுதான் ஆயத்தல் குர்சியெல்லாம் அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான், யாரும் என்கிட்ட பேசலாம் முடியாது. ஏன்னா நீதியாக நடக்கணும்ல அல்லாஹ். உனக்கு மட்டும் சலுகை காமிச்சா மீதி இருக்கிறவனுக்கு சலுகை காட்டக்கூடாதா? சரி, அப்போ உங்கள் பாவிகளுக்கெல்லாம் சலுகை காமிச்சிட்டான், நம்பி செயல்பட்டவங்களாம் முட்டாளா?
அவங்களுக்கு அநியாயமாயிரும்ல. சரி இறக்கப்பட்டு சரி போ, என்னமோ சொன்னது சொன்னேன், நடந்தது நடந்து போச்சு, இன்னைக்கு எல்லாருக்கும் சொர்க்கம் கொடுக்குறேன்னா பிலால் ரலியல்லாஹு அம்மார் பின் யாசிர்லாம் என்னம்மா இப்படி ஏமாத்திட்டியல்ல, இப்படி அடி வாங்கணும், இப்படி உத வாங்கணும், ரத்தம் போனோம், எங்கள் அம்மாவை என் கண்ணு முன்னாடி கொன்னாங்க, இவ்வளோ செலவு பண்ணோம், வயிற்றுல தோ இது கட்டிகிட்டு இருந்தோம், இத்தனை நீ சொன்னது உண்மை நம்பியில் நாங்கள் செஞ்சோன்னு கேட்பாங்களே. புரியுதா இல்லையா? பல்லாட்ட வேறு ஆப்ஷனே கிடையாது, நீதி செலுத்தியே தீருவான் அவன். புரியுதா? நமக்கு சொர்க்கம் கொடுத்தானா அவங்களுக்கு அநியாயம். யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களும் செஞ்ச அநியாயம். அப்போ ஒழுங்கு மரியாதையாக சஹாபாக்கள் என்ன தியாகம் பண்ணாங்களோ அந்த தியாகம் பண்ணணும், ரசூல்லா என்ன தியாகம் பண்ணாங்களோ அந்த தியாகம் பண்ணணும், அவங்க என்ன பண்ணாங்களோ அந்த மாதிரி வாழ்ந்துட்டு வரணும். நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்து, அதான் சொல்கிறோம், உங்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு வந்து கொஞ்ச நாள் தான் எங்களை நரகம் வந்து டச் பண்ணும், மீதி நாள்லாம் வந்து நாங்கள் ஜாலியாக போயிடுவோம் அப்படின்னு நீங்களாக கற்பனை பண்ணிக்காதீங்க. அப்போ அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் நம்பவே இல்லை மறுமை நாளுங்கிறான். கியாமத்தை நம்புறதுன்னா என்ன தெரியுமா? செயல்பாடு அந்த மாதிரி இருக்கும். புரியுதா? அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அந்நாளில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் அவன் சம்பாதித்ததுக்குரிய கூலி முழுமையாக வழங்கப்படும். நீ என்ன சம்பாதிச்சியோ அவ்வளோதான் கூலி தரும். ஏன்னா சம்பாதிச்சவங்களுக்கு நான் நீதி செலுத்தும் நாள் அது, நியாய தீர்ப்பு நாள். நியாய தீர்ப்பு, அநியாய தீர்ப்பு இல்லை. அநியாய தீர்ப்புன்னா என்ன? பிடிச்சவனுக்கெல்லாம் ஒரு மாதிரி, பிடிக்காதவனுக்கு ஏன் இந்த மூஞ்சி ஆ நல்லா இருக்கு, நீ இப்படி வந்து, ஆ நீ அப்படி வந்து, இப்படி இல்லை. புரியுதா? நியாயம், செயல். இந்த செயலை செஞ்சவங்களாம் இப்படி போ, அந்த செயலை செஞ்சவங்களாம் இப்படி போ. இப்ராஹிம் நபியோடைய அப்பா நரகவாசி. இப்ராஹிம் நபியோட செல்ல பிள்ளை வேற யாரும் கிடையாது அல்லாஹ். ஆனால் இப்ராஹிம் நபி பேச்ச அல்லாஹ் கேட்க மாட்டான். தெரியுமில்ல? இப்ராஹிம் நபியோட அப்பாவை கழுதையாக மாற்றி நரகத்துக்கு போவோம். இப்ராஹிம் நபி கேட்பார், யா அல்லாஹ் எனக்கு வந்து இந்த நாள் நீ வந்து எனக்கு மரியாதை செய்வேன்னு சொல்லியிருக்க, எங்கள் அப்பா நரகவாசி லைனில் நிற்கிறார், எனக்கு அது அசிங்கமாக இருக்குது, தயவு செஞ்சு அவரை காப்பாற்று அப்படிமா. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், ஓ உன்னை நீ மதிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, இன்றைக்கி நான் உன்னை அசிங்கப்படுத்த மாட்டேன்னு சொன்னேன்ல, உங்கள் அப்பா அங்கே நின்று அசிங்கம் அப்படி தானே, இப்போ பாரு அவரை கழு கழுதையாக மாற்றிட்டேன், இப்போ அங்கே நிற்கிறது உங்கள் அப்பா இல்லை கழுதை, உனக்கு அசிங்கம் இல்லைல்ல, போய்கிட்டே இரு. எப்படி எப்படி இருக்கு பாரு. இதுதான் அல்லாவோட, அல்லாவிடத்துல யாரும் தப்பிக்க முடியாது. நூஹ் நபியுடைய பையன் நரகவாசி, லூத் நபியுடைய ஒய்ஃபு நரகவாசி, நூஹ் நபியுடைய ஒய்ஃபு நரகவாசி. செயல் தான் கணக்கு. நபிமார்களுடைய மகன்களாகவே இருந்தாலும் தப்பிக்க முடியாது. நம்ம வீட்டில் தீனுடைய பணி நடக்குதுன்னு நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. நான் செஞ்சேன், எங்கள் அப்பா செய்கிறார், எங்கள் சித்தப்பா செய்கிறார், எங்கள் வீட்டில் தான் இத்தனை பேர் வரேன், ஒன்றும் கிடைக்காது. நீ என்ன பண்ண?
நான் சும்மா லைட்டு பிடிச்சேன், நான் கேமரா பிடிச்சேன், நான் தண்ணி கொடுத்தேன், நான் டீ கொடுத்தேன், ஒன்றும் கிடைக்காது. டீ கொடுத்ததுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அது சொல்கிறேன், இங்கே இருக்கும்போது உனக்கு கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு, அந்த வாய்ப்புகளை நீ என்ன பண்ண? அப்போ நீ மறுமையை நிராகரித்த, இதை விட இது பெருசுன்னு நினச்ச, இதை விட விளையாட்டு பெருசுன்னு நினச்ச, இதை விட ஃபோன் நோண்டுறது பெருசுன்னு நினச்ச, இதை விட வண்டியில் சுற்றுறது பெருசுன்னு நினச்ச, இதை விட வெளியே ஊர் சுற்றுறது பெருசுன்னு நினச்ச. அப்போ நீ டபுள் மடங்கு. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களை டபுள் மடங்கு நரகத்தில் போடுவான். ஏன்? இங்கே இருந்துகிட்டே நீ செயல்படலைன்னா, ஒரு குடிகார அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? இன்னும் வந்து வாய் கெட்ட வார்த்தை திறந்தா கெட்ட வார்த்தை, எந்திரிச்சா கெட்ட வார்த்தை பேசுகிற அந்த வீட்டில் பிறந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? இப்போ நீ இன்னும் கேடு கெட்டு நடந்திருப்ப. நீ ஆக கேடு கெட்டவன், நீ டபுள் மடங்கு நரகம், நீ போயிட்டே இருந்துருவான். நம்மளை அப்படியே ஃபில்டர் பண்ணிடுவான். நாம் கதறுவோம், என் பையன் எல்லாம் அவன் உன் பையனே கிடையாதுங்க பாரு, இப்ராஹிம் நபி பாரு, அவங்க அப்பாவை பாரு, வேலைக்கு பாரு, கிளம்பி பாரு, நீ ஏமாத்திரம். நம்மளை பார்த்து என்ன சொல்லுவான், நீ யார், நீ என்ன சுண்டக்கா, நீ எவ்வளோ வேலை செஞ்சிருப்ப, இப்ராஹிம் நபி எவ்வளோ பெரிய ஆள், இப் ரசூல்லா எவ்வளோ பெரிய ஆள், இங்கெல்லாம் யாருக்கு ரசூல்லா பார்த்து சொல்கிறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு பார்த்து என்ன சொல்கிறாங்க, மறுமையில் ஆளில் வந்து இப்போ நான் சொல்கிறேன், நான் உன்னோட அப்பா நபியும் கூட, ஆனால் அப்பான்னு உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் கொடுத்துட்றேன். இந்த வீடு வேணுமா, என் சொத்து வேணுமா, பணம் வேணுமா, என்ன வேணும் கேள், செட்டில் பண்ணுறேன். மறுமை நாளில் வந்து அப்பா என்னை காப்பாற்றுன்னு மட்டும் கேட்டுறாத. உண்மையில் அவங்க சொர்க்கவாசி. யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு சொர்க்கவாசி. ஆனால் ரசூலா இது மூலமாக என்ன மெசேஜ் சஹாபாக்களுக்கு கொடுக்குறாங்க? இது ஃபாத்திமா ரலியல்லாஹு கொடுக்கப்பட்ட மெசேஜ் இல்லை. ஃபாத்திமாவை பார்த்தே ரசூல்லா இப்படி சொல்லிட்டாங்கன்னா மற்றவங்கெல்லாம் சுருக்குன்ட்டாயிரும். ஒரு சஹாபி வர்றாரு, ரசூல்லாவுக்கு வந்து ஒழு செய்கிறதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. ரசூல்லா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணும் கேளு அப்படிங்கிற. அப்போ அவர் சொல்கிறாரு, சஹாபி சொல்கிறாரு, சொர்க்கம் வேணும் அப்படிங்கிறார். இப்போ அவர் சொல்கிறாரு, தொழுது எனக்கு உதவி செய், அதிகமாக சஜ்தா செஞ்சு எனக்கு உதவி செய், நான் அல்லாட்ட துவா செய்கிறேன். குவாலிஃபிகேஷன் இருந்து ப்ளஸ் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் யூஸ் ஆகும். குவாலிஃபிகேஷன் இல்லாத பட்சத்தில் ஒன்றும் யூஸ் ஆகாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அந்நாளில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் அவன் சம்பாதித்ததற்குரிய கூலி முழுமையாக வழங்கப்படும். மேலும் யார் மீதும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. பிலாலுக்கும் அநீதி இழைக்க மாட்டோம், உங்களுக்கும் அநீதி இழைக்க மாட்டோம். புரியுதா? அப்போ அதுக்கு தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் அல்லாஹ் கட்டுப்படுறதுக்கான வேலையை தெரிஞ்ச விஷயத்தில் ஸ்டார்ட் பண்ணிடணும். புரியுதா? அல்லான்னு கொண்டாந்து சொல்லிட்டாங்கன்னா அதோட நின்றணும். புரியுதா? அல்லாவுடைய வேலைன்னா ரெண்டாம் பட்சம் மீதி எல்லாம் தூக்கி போட்டுடணும். புரியுதா? உங்கள் மனசு எந்த பக்கம் நீங்கள் செலுத்துறீங்கிறத பார்த்துங்க. இங்கே ரெண்டு வழியும் திறந்துருக்கு, சொர்க்கத்துக்கான வழியும் திறந்துருக்கு, நரகத்துக்கான வழியும் திறந்துருக்கு.